எல்லோருக்கும் வணக்கம். எனக்கு தெரிந்த ஒரு பெண்மணியின் வாழ்க்கையை உங்களுக்கு இப்பொழுது விவரிக்கப் போகிறேன். அவர்களை பற்றி மீண்டும் பேச வேண்டும் என்று திரும்ப திரும்ப தோன்றுகிறது. ஏன் என்பது எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு இறைவன் ஒரு அருமையான வாழ்க்கையை அமைத்து கொடுக்கிறார். அவர்கள் கடலூர் பகுதியில் வாழ்ந்தவர்கள். ஏதோ ஒரு காரணத்திற்காக சதுரகிரியை பார்ப்பதற்காக அங்கு மாறுகிறார்கள். சதுரகிரியின் இடம் அவர்களுக்கு மிகவும் பிடித்து விடுகிறது. எனவே சென்னையில் இருந்து அவர்கள் வாழ்ந்து வந்த அவர்கள் சென்னையை விட்டுவிட்டு சதுரகிரி மலையடிவாரத்தில் வந்து தங்குகிறார்கள். அந்த காட்டிற்குள்ளே ஒரு வீட்டையும் கட்டி பக்கத்தில் ஒரு மருத்துவமனையையும் கட்டி அங்கு வைத்தியம் செய்து வாழ்ந்து வருகிறார்கள். வைத்தியம் அவர்கள் அனைவருக்கும் இலவசமாகவே வைத்தியம் செய்கிறார்கள். வைத்தியசாலையில் ஒரு உண்டியல் வைத்திருப்பார்கள். உண்டியலில் வைத்தியமாக்க வரும் நோயாளிகள் தன்னால் முடிந்ததை போட்டுச் செல்லலாம். அப்படி வரும் பணத்தை வைத்து அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். வைத்தியத்துக்கு தேவையான மருந்துகளையும் அவர்கள் இலவசமாக கொடுத்து வந்தார்கள். ஒரு நாளிற்கு 50லிருந்து 100 பேர் வரை வந்து வைத்தியம் செய்து கொண்டார்கள். மிகவும் பிரபலமானார்கள். தமிழ்நாடு முழுவதும் அவர்களுக்கு நோயாளிகள் வந்து சென்று கொண்டிருந்தார்கள். அருமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இறைப்பணி என்றும் இறைவன் பக்தியாகவும் இருப்பார்கள். அதே நேரத்தில் அவர்கள் வைத்தியம் செய்து கொண்டு வந்தார்கள். அவர்களால் பயன்பட்டவர்கள் ஏராளம் ஏராளம். அப்படிப்பட்ட அருமையான வாழ்க்கையினை இறைவன் அவர்களுக்கு அமைத்து கொடுத்தார். ஏனென்றால் நம்மால் ஒரு நாளுக்கு 50 பேருக்கு உதவி செய்யக்கூடிய வாழ்க்கை அப்படி யாருக்கும் எளிதில் அமைந்து விடாது. மிகவும் புண்ணியம் செய்தவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அமையும். ஏனென்றால் எல்லாம் சிவமயம், எல்லாருக்கும் செய்யும் தொழிலே தொண்டே சிவம், சிவத்தொண்டு. நாம் சக மனிதருக்கு செய்யும் தொண்டே சிவத்தொண்டு, எல்லோரும் சிவம், எல்லாம் சிவமயம் என்று இறைவன் அவர்களுக்கு ஒரு அருமையான தொண்டினை வாழ்க்கை முறையினை அமைத்து கொடுத்தார். மிகவும் புண்ணியமான வாழ்க்கை முறை. ஆனால் அந்த பெண்மணி, அந்த வைத்தியம் செய்த பெண்மணி என்ன நினைத்தார்கள் தெரியவில்லை. திடீர்னு தான் வைத்தியம் செய்து நிறுத்திவிட்டு நாம் ஆன்மீகத்தில் பயணிக்கப் போகிறேன் என்று தியானம் என்று தான் பொழுதை கழிக்க ஆரம்பித்தார். தியானம் செய்து மட்டுமல்ல, உணவு உண்பதையும் நிறுத்திவிட்டார். உணவு உண்பதை சுத்தமாக இருந்து வெறும் தண்ணீர் மட்டும் சாப்பிட்டு கொண்டு வாழ்ந்து வந்தால் இறைவன் அவளுக்கு காட்சியளிப்பார் என்று எண்ணினார்கள். இல்லை, இறைவன் வந்து காப்பாற்றுவார் என்று என்ன நினைத்தார்கள் தெரியவில்லை. எல்லாவற்றையும் நிறைத்துவிட்டு அவர்கள் கடைசியில் அவள் பட்டினியில் இருந்து இறந்தே போனார்கள். இது இந்த வருத்தம் என்னை தாக்கி கொண்டே இருக்கிறது. அடிக்கடி இந்த எண்ணங்களை இறந்தது எனக்கு மிகவும் வருத்தத்தை தருகிறது. எத்தனையோ அவர்கள் இன்று உயிரோடு இருந்திருந்தால் எத்தனையோ ஆயிரக்கணக்கான மனிதர்களுக்கு அவர்கள் நோயினை தீர்த்து வைத்திருப்பார். மிகவும் திறமையான வைத்தியர். அப்படிப்பட்ட இறைவன் கொடுத்த ஒரு நல்ல திறமையை வீணாக்கிவிட்டு இறைவனை நாடுகிறேன் நாடுகிறேன் என்று பட்டினி இழந்து இறந்தது மிகவும் கொடூரமான செயலாக எனக்கு தெரிகிறது. எனக்கு தெரிந்தவரை இறைவன் இப்படி தியானம் என்று ஆன்மீக பாதையில் போவதற்கு பார்க்க இறைவன் வருவதில்லை. யாரால் 4 பேருக்கு நன்மை நடக்கிறதோ அவர்களை இறைவன் காண வருகிறான். ஒரு சித்தர் படம் மிகவும் தெளிவாக சொல்கிறது. அஷ்டமகா சித்திகளை அடைந்தவன் சித்தன் அல்ல.
அஷ்டமக சித்திகளை அடைந்தவன் சித்தன் அல்ல. அப்புறம் யார் சித்தன் என்றதையும் அந்த பாடல் சொல்கிறது. யாரால் இந்த உலகத்திற்கு நன்மை ஏற்படுகிறதோ அவனே உண்மையான சித்தன் என்கிறான். அப்படிப்பட்ட ஒரு நன்மையான சித்தர்கள் என்று தகுதி பெறத்தக்க வாழ்க்கையை வாழ்ந்து வந்த அம்மையார் ஆன்மீக பாதையில் செல்கிறேன் என்று தியானம் தியானம் பட்டினி என்று இறந்து தன் உயிரை மாய்த்து கொண்டார்கள். அந்த வருத்தம் இன்னும் என்னை விட்டு நீங்காமல் இருக்கிறது. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.